ஸ்வேதா, அதிமுகலேருந்து எல்லா பொறுப்புகள்லேருந்தும் Sengottaiyan வந்து நீக்கப்பட்டிருக்காரு. ஏ நேற்றே வந்து Edappadi Palaniswami சொன்னார், Sengottaiyan நீக்கிறதுல எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை அப்படின்னு. அவர் வந்து பார்த்தோம்னா எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. அதாவது அதிமுக கண்டெஸ்ட் பண்ண முதல் சட்டமன்ற தேர்தலில் அவர் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிட்டார். அதாவது எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலே அவர் வந்து ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிட்டார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா கூட இருக்கும்போது அவர் தான் அந்த பிரச்சாரம் போகும்போதெல்லாம் இந்த ரூட் மேப்லாம் போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த வேலை, அதாவது ஜெயலலிதா எப்பெல்லாம் எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணோம் அப்படின்னு அவங்க தான் ஃபுல்லாக ஸ்கெட்செல்லாம் போட்டு கொடுத்து கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்திலே அதிமுகவில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக உரு உருமாத்திரத்தில் அவர் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. அப்படி ஒரு அரசியல்வாதி தான் Edappadi Palaniswami இன்று நீக்கியிருக்காரு. இன்னும் சொல்ல போனோம்னா எடப்பாடி பழனிசாமியை கிட்டத்தட்ட ஜெயலலிதா கொண்டு வந்து இவர் தான் Edappadi Palaniswami அப்படின்னு அறிமுகப்படுத்தினது Sengottaiyan அவர்கள் தான். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபோர்ஸை வந்து இன்னைக்கு Edappadi Palaniswami அதிமுகல இருந்து எல்லா பொறுப்புகளையும் நீக்கியிருக்காரு. இது ஒரு முக்கிய ஒரு மூவாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ Sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு மூத்த நிர்வாகியா இருக்கிறாரு அப்படின்றது ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. அவர் அவருடைய பங்கு அப்படின்றது கட்சி தொடங்குனதுல இருந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் அவர் வந்து இப்போ கட்சிக்கு யாரெல்லாம் வந்து விரோதியாக பார்க்கப்பட்டாங்களோ அவங்க கூட நட்பு பாராட்டினாரு, கட்சிக்கு முரணா, கட்சியினுடைய விதிகளுக்கு முரணா வந்து செயல்படுறாரு அப்படின்ற மாதிரியான ரீசனை கொடுத்து அவரை வந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே நீக்கி இருக்கிறாங்க. சோ Edappadi Palaniswami அவர்கள் வந்து இப்ப நான் தான் பவர் செக்டர், அதிமுகன்றது என்னுடைய கையில இருக்கு அப்படின்றத வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலமாகவும் வந்து நிரூபிச்சிட்டு இருக்கிறாருன்னு தான் சொல்லணும். Edappadi Palaniswami அவர்கள் நினைக்கும் பொழுது அவரை உருவாக்கிய இல்ல அவரை வந்து அறிமுகப்படுத்திய நபரையே வந்து நீக்கக்கூடிய அளவுக்கு Edappadi Palaniswami அவர்களுக்கு ஒரு பொறுப்பு மற்றும் அவருக்கு ஒரு பவர் இருக்கு அதிமுகவுல அப்படின்றது இந்த ஒரு நிகழ்வே வந்து காமிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா Sengottaiyan அவர்கள் வந்து தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்களை சந்திச்சதா இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சதா இருக்கட்டும், அந்த மாதிரியான சந்திப்புகளும் வந்து ஒரு பேசும் பொருளா மாறுச்சு. எதனால வந்து டெல்லிக்கு பயணம் போறாரு Sengottaiyan அவர்கள், எதுக்காக மறைமுகமா சந்திக்கணும், எதற்காக சந்திக்கிறாரு அப்படின்ற கேள்வியே வந்துச்சு.
ம்.
அவர் சொல்லிதான் வந்து Edappadi Palaniswami எதிர்க்கிறாரு Sengottaiyan அவர்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிறைய கருத்துக்கள் எல்லாம் முன் வச்சாங்க. சோ இப்ப என்ன மாதிரியான கருத்துக்கள் வந்தாலும் எப்படி வந்தாலும் இங்க பா நான் யோசிச்சா நான் அதை பண்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும் இது பார்க்கப்படுது.
ம். ஆனா நீங்க சொன்னீங்க இல்லையா மாறிட்டாரு அப்படிங்கிறது, எனக்கு தெரிஞ்சு அதிமுகவோட இல்ல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலமைச்சர் ஆகும் போதே வந்து Edappadi Palaniswami நான் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா ஈக்குவலான ஒரு லீடர் அப்படின்னு அவரே உணர ஆரம்பிச்சார். ஏன்னா ஓபிஎஸ் வந்து முதலமைச்சரான அப்புறம் அந்த ஜெயலலிதாவுடைய சேர்ல உட்காரல. ஆனா Edappadi Palaniswami அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகும் போது அவருடைய சேர்லேயே தான் உட்கார்ந்தாங்க. அதிமுகவோட பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இல்ல நான் தான் தலைவர் அப்படிங்கிறது அப்ப இருந்தே Edappadi Palaniswami இருந்ததான் பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து எல்லா தலைவர்களையும் நீக்கிறது வந்து எனக்கு காம்படிட்டிவா யாரும் இந்த கட்சியில இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் செயல்பட்டு இருந்தாரு. தொடர்ந்து அதுல வெற்றியும் பெற்றுட்டு வந்தாரு. ஏன்னா சசிகலா, TTV Dhinakaran உள்ளிட்டவர்களை வந்து அப்பயே நீக்கிறதுக்கு அப்புறமாக அவர் ஏற்கனவே செல்வாக்குடையவர்கள் தான் சசிகலா மற்றும் TTV Dhinakaran. ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க எவ்வளவு செல்வாக்கு பெற்றிருந்தாங்க அப்படிங்கறத எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவங்களே வந்து Edappadi Palaniswami எதுவும் பண்ண முடியல அப்படின்ற ஒரு நிலை வந்து கிரியேட் ஆனதுக்கு அப்புறமா இப்ப Sengottaiyan புதுசா அந்த அணியில சேர்ந்ததுக்கு அப்புறமாக அவரால் என்ன தாக்கம் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது தெரியாத ஒன்றா இருக்கு. இப்ப இந்த அணி சேர்ந்து வரும் தேர்தலை வந்து எந்த அணியில இருப்பாங்க, இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில வரணும் அப்படின்னா பாஜக வந்து விரும்புறாங்க. இருந்தா கூட Edappadi Palaniswami கண்டிப்பா நோ சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த அணி வந்து வர எலெக்ஷன்ல எங்க போய் சேர போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினா தான் இருக்கு.
ஏற்கனவே இருபத்தி ஒன்று எலெக்ஷனை வந்து TTV Dhinakaran ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி ரெண்டு இருபத்தி ஒன்பது தொகுதியில வந்து அதிமுக வெற்றி வாய்ப்பை TTV Dhinakaran கண்டிப்பாகவே தகர்த்தாரு. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலையும் ஏழு தொகுதியில வந்து அதிமுக வந்து டெபாசிட் இழந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்டிஏ வந்து தனித்து போட்டிட்டது தான் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரி ஒரு அவங்க ஜெயிக்க அப்படின்னா கூட ஒரு டிஸ்ட்ராக்டிங் ஃபேக்டர், அதாவது ஒரு வாக்குகளை பெருசா பிரிச்சு வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிற ஒரு அணியா தான் இவங்க இருந்துட்டு வராங்க. Sengottaiyan அவர்களோ இல்ல ஓபிஎஸ் அவர்களோ இல்ல டிடிவி தினகரனோ எல்லாருமே சேர்ந்தா கூட அப்படி ஒரு அணியா தான் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. திமுக கூட்டணியில சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களோட லெஜிட்டிமசி ஃபுல்லா போயிடும். ஏன்னா நேற்று அவங்க போய் தேவர் சிலைக்கு மாலை போட்ட அப்புறம் கூட Edappadi Palaniswami ஒரு பிரஸ் மீட்டை சொல்றாரு, அவங்க திமுகவோட பி டீமா மாறிட்டாங்க அப்படின்னு. ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து முதலமைச்சரை சந்திச்சது ஒரு பெரும் பேசு பொருளாச்சு. அதுக்கப்புறம் Sengottaiyan உம் போய் அந்த அணியில சேர்ந்ததுக்கு அப்புறமாக இவங்கெல்லாம் எந்த மாதிரி ஒரு அணி ஃபார்ம் பண்ண போறாங்க, எந்த அலைன்ஸ்ல இருக்க போறாங்க, தேர்தலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். பிளஸ் அந்த கொங்கு மண்டலத்துல வந்து Sengottaiyan எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா அந்தியூர்ல கூட ஏற்கனவே அதிமுகவோட கோட்டையா இருந்தது, ஆனா அந்தியூர்ல கூட வெற்றி பெற முடியல Sengottaiyan அவர்களால் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது அந்தியூர் செல்வராஜ் இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல தோ தோல்வி அடைஞ்சிருந்தாரு, வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாரு. சேவல் சின்னத்துல கூட அதிமுக வந்து அப்ப ஜெயிச்சிருந்தாங்க அந்தியூர்ல. ஆனா இப்ப வந்து குழி பறிச்சது தான் காரணம் அப்படின்ற மாதிரி Edappadi Palaniswami நேற்று ஒரு பெரிய குற்றச்சாட்டையும் வச்சிருந்தாரு. அதன் காரணமாக இவங்க எல்லாம் திமுகவோட பி டீம் அப்படின்னு வந்து அவங்க கோட் பண்றது மூலமாக இவங்க மேல ஒரு அதிருப்தி வந்து அதிமுக தொண்டர்களுக்கு ஏற்படணும் அப்படின்னு Edappadi Palaniswami நினைச்சிட்டு இருக்காரு. அந்த அணி வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபார்மேட்டை ஃபிக்ஸ் பண்ண போது, எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை கெடுக்க போறாங்க, அவங்கள பொறுத்தவரை Edappadi Palaniswami இந்த எலெக்ஷனை தோக்கணும், அப்பதான் அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட தலைமைத்துவத்துக்கு ஒரு கேள்விக்குறியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுல அவங்க சக்சஸ் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்ப Edappadi Palaniswami அவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது ஒரு பெரிய நிர்பந்தமாவே இருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல கண்டிப்பா வெற்றி பெறணும் அப்படின்ற சூழல் இருக்கு.
ம்.
ஏன்னா தொடர்ந்து தோல்வி பெறாரு அப்படின்றத அவர் மேல வைக்கக்கூடிய ஒரு பெரிய விமர்சனமா இருக்கு. அது ஒட்டுமொத்தமா அவருடைய அரசியலையே வந்து கேள்விக்குறியாக்குற அளவுக்கு ஒரு விமர்சனமாக அது பார்க்கப்படுது.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த தேர்தல் அப்படின்றது எவ யாருக்கு எவ்வளவு முக்கியமோ, இப்ப விஜய் வராரு, அவர் முதல் தேர்தல் அப்படின்னு எல்லாம் இருக்கு, திமுகவுக்கு இருக்கு, இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒரு தேர்தலா இருந்தாலும் Edappadi Palaniswami அவர்கள் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறாங்க. சோ அப்ப இந்த தேர்தல்ல அவர் எப்படி வெற்றி பெறுவாரு, அவர் வெற்றி பெறாரா இல்ல எந்த மாதிரியான வாக்கு சதவீதம் குறிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி அவர் இந்த வாட்டி தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவருடைய தலைமையே வந்து பெரிய அளவுல கேள்விக்குறியாக்கப்படும். இப்ப அதைத்தான் வந்து இந்த அணி அவர் அவர் ஒருங்கிணைந்த அதிமுகவை கொண்டு வரணும்னு சொல்லக்கூடிய ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், டிடிவி அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே பெரிய அளவுல அவருடைய தலைமை பண்பு ஒரு கேள்விக்குறியா மாத்தணும் அப்படின்றதான் வந்து விரும்புறாங்கன்றது ஓ வெளிப்படையாவே தெரியுது.
ம்.
இன்னொன்னு அதிமுக வந்து தொண்டர்கள் அவர் நினைக்கிறாரு இவங்க எல்லாருமே வந்து துரோகம் செஞ்சுட்டாங்க, அதனாலதான் அவங்களால வெற்றி பெற முடியல அப்படின்றத Edappadi Palaniswami அவர்கள் சொன்னாலுமே அடிப்படை அதிமுக தொண்டர்கள் வந்து எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாதான் திமுகவுக்கு டஃப் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கும் அப்படின்றதான் வந்து தொடர்ந்து இவங்க கிளைம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுவுமே கொஞ்சம் வேல்யூபிளான ஒரு ரீசன் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அதிமுக திமுக வந்துட்டு இருந்தது போக இப்போ அதிமுக திமுக அப்படின்னு அந்த ஒரு ஸ்டாண்ட் வர்றதுக்கே வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்ப இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா Edappadi Palaniswami அவர்களுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, எம்ஜிஆர் அவர்கள் இருந்த போதும் அதிமுக திமுக தான் இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ அப்படி சொல்றதுக்கான ஒரு விஷயமே இல்லாம இருதுருவ அரசியல் மாறல, இப்ப எதிர்கட்சியாகத்தான் இருக்கிறாங்க.
இப்போ அந்த இருதுருவ அரசியல் மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? ம்.
ஆனா இப்போ வெளிப்படையா நம்ம இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழலை பாத்தீங்கன்னா Edappadi Palaniswami அவர்களுக்கு தன்னுடைய உட்கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளே வந்து போதுமான அளவு இருக்கிறதுனால திமுகவை வந்து எதிர்க்கிறது, திமுகவை வந்து சொல்ல ஒரு கருத்தை வச்சு ஸ்ட்ராங்கா நான் வந்து எதிர்கட்சி தலைவர், என்னுடைய திமுகவினுடைய நிறைய பிளாஸ் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
ஆனா அது பெரிய அளவுல அதிமுகவினுடைய வாய்ஸ் வந்து கேட்கப்படுதான்னு கேட்டா ஒரு கேள்வியாக தான் வருது. இப்ப கரூர் சம்பவம் நடந்த போது Edappadi Palaniswami அவர்கள் சூப்பரா ஹேண்டில் பண்ணாரு, அவர் நிறைய விஷயங்கள் வந்து திமுகவினுடைய பிளாஸ வந்து பேசினாரு அப்படின்லாம் பேசப்பட்டு இருந்தது.
ம். ம்.
அதாவது இப்போ தொடர்ந்து தேர்தல் வந்து தேர்தல் சூழல்ல கரூர் சம்பவத்தை வந்து அதிமுக நல்லா ஹேண்டில் பண்ணாங்க, அதிமுக Edappadi Palaniswami அவர்கள் சரியான கேள்விகள் எல்லாம் எழுப்புனாங்கன்ற முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா அது கொஞ்ச நாளும் கூட நீடிக்காம அடுத்தது உடனே வந்து உட்கட்சி பிரச்சனைகள் வந்து திருப்பியும் பேசும் பொருளா மாறிடுச்சு.
இல்ல இல்ல என்னதான் இருந்தாலும் அதிமுக திமுக தான் இருதுருவ அரசியல் தான் இன்னும் கூட தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு.
இருக்கு இருக்கு எதிர்கட்சி அப்படிதான் இருந்துட்டு இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா ஒரு பவர் செக்டாரா இன்னும் வந்து அவ்வளவு கெயின்ஃபுல்லா இருக்காங்களான்னு கேட்டா ஒரு கேள்வி வர மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு.
இல்ல ஒரு தேர்தல் அப்படின்னு வரும்போது இவங்க கண்டிப்பா இருதுருவ அரசியலோ இல்ல இவங்க அதிமுக என்ற கட்சி தான் பவர் செக்டாரா இருக்க போகுது. இப்ப என்னன்னா இதுக்கப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா அவர் எதிர்த்து ஒரு பெரிய அணி வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே டிடிவி இருந்தாங்க, சசிகலா இருந்தாங்க, ஓபிஎஸ் இருந்தாங்க. இவங்க ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட இப்ப Sengottaiyan அவர்களும் போய் இணைஞ்சிருக்காரு அந்த அணி. அந்த அணி வந்து எங்க போய் சேர போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். தேர்தலையும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நீங்க சொன்ன மாதிரி இருபத்தி ஆறுல கண்டிப்பா EPS வந்து வெற்றி பெற்றே ஆகணும். இல்லைன்னா அந்த தலைமைத்துவம் அப்படிங்கிறது கேள்விக்குள்ளாகும். நாங்க இங்க பாருங்க அதிமுக மறுபடியும் பிரிஞ்சிருக்கு, அதனால தான் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு நரேட்டிவும் செட் பண்ண போறோம்.
ஒரு ஆல்ரெடி அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து அதை வந்து மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது இன்னும் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் இல்ல அவ சம்திங் ராங் வித் தம் அப்படின்னு Edappadi Palaniswami அவர்கள் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் சொல்றதும் சரியா இருக்கலாம் அப்படின்னு இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் நம்பிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இவர் திருப்பியும் தோல்வியை சந்திச்சிட்டாரு அப்படின்னா அந்த மக்களுடைய நம்பிக்கையும் போயிருமோ அப்படின்ற ஒரு பார்வை நான் முன்வைக்கிறேன்.
இல்ல இல்ல ம் சரி ஓகே, நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும் என்னென்ன இருபத்தாறு எலெக்ஷன் நடக்க போகுதுன்னு.
ஆனா இப்போ இப்போ Edappadi Palaniswami அவர்கள் இந்த தோல்வியை சந்திச்சிட்டாரோ இல்ல அதிமுகவுக்கு ஒரு சரிவு இருந்தது இல்ல வாக்கு வங்கி வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு அடுத்தது யார் வருவா அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இப்ப விஜய் அவர்களுடைய வருகை அப்படின்றப்போ விஜய் வந்து வந்துருவாரோ, அவர் இப்ப ஆரம்பிச்சிருக்காரு, இப்பதான் வந்திருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் வந்து நிதர்சனத்துல நம்ம பேசும் பொழுது எல்லாமே வந்து தெரியக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஆனா அந்த இளைஞர்கள் மத்தியிலேயோ அந்த ஒரு எதிர்பார்ப்புன்றப்போ விஜய் வந்து வந்து வராரு,
ம்.
ம்.
Edappadi Palaniswami அவர்கள் தொடர்ந்து பத்து முறை தோல்வி அப்படின்றது இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு டிராபேக்கா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே, நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய டஃப்பான சுச்சுவேஷன் தான் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு மேலே ஆட்டம்லாம் பார்க்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் என்னென்ன மாதிரிலாம் பண்றாங்க, என்னென்ன ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ஆமா, இப்ப கூட்டணியும் அவருக்கு கொஞ்சம் சலசலப்பா தான் இருக்கு அப்படின்னு தான் தெரியுது.
ம்.
ஏன்னா அண்ணாமலையும் வந்து ஓப்பனா வந்து சொல்றாரு, அதாவது கூட்டணியில இருக்கிறோம், அமித்ஷா அவர்கள் எல்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறதுனால தான் நான் வந்து பெருசா விமர்சனம் பண்ணாம இருக்கேன், இல்லைன்னா நான் இன்னும் பேச ஆரம்பிச்சிருவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு.
ம். ஆமா.
அப்படின்னா அவர் அதிமுகவுல இருக்கக்கூடிய தலைவர்கள் தொடர்ந்து தன்னை விமர்சனம் பண்றாங்க அப்படின்றத வந்து அவர் வெளிப்படையாவே வந்து முன்வைக்கிறாரு. நான் இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்தா நான் என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு அப்படின்றத வந்து அவர் சொல்ல வர்றாரு.
அண்ணாமலை வந்து நம்ம தனி டாபிக்காவே பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காரு.
அதான் அப்படி இருக்கு. அதான் கூட்டணியை பொறுத்த வரைக்குமே அண்ணாமலை அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாஜக கூட்டணிக்குள்ளேயும் ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு, உட்கட்சிக்குள்ளேயும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
அப்படின்றப்போ ஆல்ரெடி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்கிறதுக்கு இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வலிமை தேவையோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்ல, அது வந்து நம்ம தேர்தலை பொறுத்திருந்தா பார்க்கணும். மக்கள் என்ன டிசைட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி இதுக்கு மேல இந்த சுச்சுவேஷன்லாம் எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அதுவரையிலும் நன்றி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமிக்கு இது மேல ஒரு டஃப் சுச்சுவேஷன் இருக்குமா? Sengottaiyan நீக்கினதுக்கு அப்புறமாக அந்த அணி வந்து எப்படி செயல்படும், அவங்க எந்தெந்த கட்சிகளோட கூட்டணி போவாங்க அப்படின்னு நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
Sengottaiyan அவர்களும் என்னை கட்சியில இருந்து நீக்கினது சந்தோஷம்தான் அப்படின்றெல்லாம் வந்து சொல்றாரு.
ம்.
சோ அப்படி அவர் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கப்படுறாரு, கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சுல இருந்தே இருக்கக்கூடியவர் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவங்க என்ன மூவ் பிளான் பண்ணிருக்கிறாங்க? அந்த எதிரணியாக வச்சுக்கலாம், இல்ல ஒருங்கிணைந்த அதிமுக கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த ஒரு மோட்டிவ் என்னவாக இருக்கும் அப்படின்றதையும் நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.